ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய ஆர்கேவி எலக்ட்ரானிக்ஸ் வந்து ஆர்கேவி மொபைல்ஸ் உங்கள் ஆர்கேவி பேசுது. பொதுவாகவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சுய தொழில், அதாவது சொந்த பிஸ்னஸ் எப்படி நம்ம பண்ணணும், எப்படி நம்ம வந்து அந்த பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ணணுங்கிற விஷ விஷயத்தை வந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு பதிமூணுலேருந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சுய சர்வீஸ், அதாவது என்னென்னா பேசிக்கலி நான் வந்துட்டு என்னென்னா ஒரு எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அதுபோல் எலக்ட்ரானிக்ஸ் கடையில் நிறைய இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் வருஷம் வேலை பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதில் நான் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். அப்புறம் மொபைல் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். சர்டிஃபிகேட் பொறுத்தவரையிலையும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஏன்னு சொல்கிறேன் அப்படின்னா, இப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பிஸ்னஸினுடைய டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் அது எப்படி இருக்கணும்னா ஒவ்வொரு வருடத்துக்கும் வந்து வேறுபட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு வருஷத்தில் நம்ம ரெண்டாயிரத்தி இருபது பதினாலில் இப்படி பண்ணோம், பதினஞ்சில் இப்படி பண்ணோம். அதுபோல் நம்ம வேலை பார்க்கக்கூடிய அந்த சொந்த கடை, வேலை பார்க்கக்கூடியதில் நம்மளுடைய சொந்த கடையை வந்து நம்ம டெவலப் பண்ணணும். ஏன்னா இப்போ ஒரு வருஷம் ஒரு பேனர் வச்சுருக்கோம், ஒரு ஆறு மாதத்தில் அது வந்து டேமேஜ் ஆகுது. ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் அதை நம்ம வந்து புதுப்பிக்கணும். அப்படிங்கும்போது அந்த பேனரில் நம்ம என்னென்ன விஷயங்கள் சேர்க்கணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து அப்டேட்டில் போயிட்டுருக்கு. எல்லாருடைய கையிலையும் இன்றைக்கி ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. ஸ்மார்ட் ஃபோன் வழியாக தான் வியாபாரங்கள் நடக்குது. நம்ம ஒரு லெவலுக்கு மேலே போனால் அமேசான், ஃப்ளிப்கார்டு, மீஷோ அதில் வந்து நம்ம ரீசேலர் கூட ஆகலாம். நம்மளுடைய கடையில் இருக்கிற இதை பொருளை வந்து டைரக்டு அவங்க கஸ்டமர்கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு அதில் ரீசேலர் ஆகலாம். ஆனால் அதுக்கெல்லாம் வந்து ஜிஎஸ்டி நம்பர், டின் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய லெவல் போகும்போதுன்னு வச்சுங்களேன், பிகினர், அதாவது முன்னாடியே நம்ம ஒரு சின்ன தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் இப்படி நான் வந்து தொடங்கினேன். அதாவது வந்து ஒரு எலக்ட்ரானிக்ஸ் அந்த ஹோம் அப்ளைன்சஸ் சின்ன சின்ன ரிப்பேரிங் ஒர்க். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா அந்த ரிப்பேரிங்கில் அடுத்த கட்ட நகர்வாக கொஞ்சம் என்ன பண்ணோன்னா டோர் டு டோர் சர்வீஸ் ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி பதினாறில் அந்த ஷாப்பை வந்துட்டு அதனுடைய லுக்கிங்லாம் கொஞ்சம் மாற்றிட்டு ஃபேஸ்புக்கு அதில் கொஞ்சம் விளம்பரம்லாம் போடுறதுக்கு ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி பதினேழு அப்படியே பார்த்தீங்கன்னா மொபைல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மொபைலை வந்து நம்ம சர்வீஸ் பண்ணுறது எப்படின்னு அதை கரெக்டான முறையில் கற்றுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதில் எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட விரதெல்லாம் இது எல்லாத்தையும் எப்படி எப்படி மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அந்த காம்போ, அதாவது டச் டிஸ்பிளே பிரிக்கிற மிஷின்னு ஒட்டுறதுக்கு, அதுக்கப்புறம் அதில் ஒரு சில சால்ட்ரிங் பண்ணுற அயன், இதெல்லாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கி அதை நம்ம டெவலப் பண்ணோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம மொபைலில் இறங்கி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எல்லா டிஸ்பிளே டச்சு மாற்றுறது, அதுக்கப்புறம் அதில் ஸ்பீக்கர் மாற்றுறது, உள்ளார ஹார்ட்வேர் பார்க்குறது, அப்புறம் சாஃப்ட்வேர் இது பண்ணுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேப்டாப் ஓஎஸ் அடிக்கிறது. அது அடுத்த கட்ட வருஷத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதெல்லாம் ரெண்டாவது லேப்டாப்பினுடைய அசசரிஸ், அதாவது கீபோர்டு, மவுஸு, இந்த மாதிரி அடுத்தடுத்த விஷயங்கள் பண்ணுது. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று இது மாதிரி இதில் என்னென்னா லேட்டஸ்ட் மொபைலுக்கு உண்டான பேக்கரு, டெம்பர் கிளாஸு, அதை எப்படி ரிப்பேர் பார்க்குறது, அதுக்குண்டான சாஃப்ட்வேர் வந்து எப்படி அதை போடுறது, அதுக்குண்டான ஹார்ட்வேர் எப்படி பார்க்குறது, இப்படின்னு பண்ணிட்டு இருந்தோம். இதெல்லாம் போக அந்த பிட்வீன் கேப்பில் வந்து ஒரு அந்த டைம்லேயே நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதாவது வீட்டுக்கு தேவையான ஹோம் தியேட்டர் டூ பாயிண்ட் ஒன்று, ஃபைவ் பாயிண்ட் ஒன்று, அப்புறம் காரு, ஆட்டோ, பஸ்ஸு, அதுக்கு எல்லாமே அப்படின்னு அந்த ஆம்பிளிஃபயர் ஐட்டமும் நான் போட ஆரம்பித்தேன். ஸோ இந்த ஆம்பிளிஃபயர் ஐட்டம்ங்கிறது என்னுடைய அடையாளம். ஏன்னா அந்த தனித்தனியாக பார்ட்ஸை வாங்கி நம்ம அது கனெக்ஷன் கொடுத்து நம்ம அந்த டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல அதை மாற்றி கரெக்டான முறையில் இது பண்ணேன். ஆனால் இப்போ லோக்கலில் நான் போட்டு கொடுத்தவங்க எல்லாருமே எனக்கு ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் வந்து நல்ல ரிசல்ட்டு தான் இருக்குது. நிறையா என்கிட்ட தான் வந்து திருப்பி போடுறாங்க. என்கிட்ட போட்டவங்க எல்லாருமே இந்த செட்டெல்லாம் அசம்பிள் பண்ணுறதெல்லாம் நம்ம ஹோனாக பண்ணிகிட்ருக்கோம். அதுபோல் ஒவ்வொரு வருஷங்களும் நம்ம பண்ணுறக்கூடிய அதே வழியான தொழிலை, அதே ஓரியன்டான தொழிலை நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம புத்திபூர்வமாக யோசிக்கணும். இந்த தொழிலை வந்து இதுக்கு மேலே என்ன பண்ணால், அதுவும் இல்லாத இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் எந்த ஒரு தொழில் பண்ணாலும் எடுத்த உடனே அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம், ரொம்ப ரொம்ப ஒரு தப்பான விஷயம். அதை மட்டும் எப்பயுமே பண்ணாதீங்க. ஒரு தொழிலை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து குறைஞ்சது ஒரு மூணு மாதத்துக்கு நம்ம நம்மளுடைய மனசுக்குள்ளே நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். அந்த தொழில் அந்த இடத்துல பண்ணால் நம்ம வாங்கக்கூடிய மிஷின் அளவுக்கு நம்மளால் சம்பாதிக்க முடியுமா, நம்ம அது பண்ணால் கரெக்டாக போகுமா, அது பண்ணால் கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒரு பிஸ்னஸ் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸை பற்றி எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கரெக்டாக தெரியணும். இல்லைன்னா அந்த பிஸ்னஸை பற்றி பாசிட்டிவாக பேசுகிற பர்சன் கூட நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கணும். இல்லைன்னா அதனுடைய ஐடியா தெரிஞ்சவங்கள்ட்ட நீங்கள் அடிக்கடி உங்களுடைய ஐடியா கேட்கலாம். உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஒரு ஃப்ரெண்டு வச்சுருக்கோம், நம்ம ஒரு சொந்தக்காரங்க இருக்காங்க, நம்ம ஒரு பிஸ்னஸ் நமக்கு நல்லா தெரியுது, நம்ம பண்ணலாம்னு நினைக்கிறோம். அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம ஐடியா கேட்கும்போது என்ன சொன்னாங்க, அவங்களுடைய சூழ்நிலையை யோசித்து இதெல்லாம் எதுக்குப்பா பண்ணுற, தேவையில்லாத வேலையில் இது எதுக்குப்பா செலவு பண்ண, ஏன்னா நீங்கள் நினச்சிருக்கிற நீங்கள் பண்ணுற தொழிலை பற்றி அவங்களுக்கு சுத்தமாக நாலேஜ் கிடையாது. அதுபோல் ஒரு இடத்துல ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஆரம்பிங்க, பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஆரம்பிங்க. அதில் வந்து ஒரு தோல்வி ஆயிடுச்சுன்னா ஒரு அனுபவமாக எடுத்துகிட்டு வந்து அடுத்தது பூஸ்டப் பண்ணி இன்னொரு இடத்துல ஆரம்பிங்க. ஒரு இடத்துல நான் ஆரம்பித்தேன், எடுத்தோடனே அஞ்சு லட்ச ரூபாயில ஒரு ஒரு லட்ச ரூபாயில ஃபுல்லாக நம்ம வந்து பார்ட்டிஷன் போடுறது, ஒரு ஒரு லட்ச ரூபாயில ஜாமான் இருக்கிறது, ஒரு லட்ச ரூபாயில அப்படியே நம்ம பெரிய பிரம்மாண்டமாக விளம்பரம் அடிக்கிறது, பெரிய ஸ்டாரை கூப்பிட்டு ஓப்பன் பண்ண, இதெல்லாம் எதுவுமே தேவையே இல்லை.
ஒரு கடை ஆரம்பிக்கிறீங்கன்னா சிம்பிளாக ஒரு கணபதி ஹோமம் போட்டுக்கலாம். ஏன்னா இதை ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நானே கடை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் யார் கடை ஆரம்பிக்கிறதாலும் செய்யக்கூடிய தொழிலில் முதன்மை கடவுளான விநாயகர் பெருமானை வணங்கி ஒரு பூஜையை போட்டுக்கிட்டு ஆரம்பிக்கணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு தொழில் நடக்குது, ஒருத்தவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அதனுடைய நெகட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்னா அந்த இடத்துல அந்த மாதிரி பூஜைகளை போட்டு தொடங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த நெகட்டிவாக பேசக்கூடிய பர்சனுடைய அந்த பர்சன்லாம் அந்த தொழிலை பற்றி நீங்கள் அவங்கள்ட்ட சஜஷன் கருதையை கட் பண்ணிடணும். உனக்கு தெரியும், உங்களுக்கு அது நல்லா புரியும், உங்களால் அது முடியும்னா தாராளமாக பத்தாயிரம் ரூபா லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் துணிஞ்சு ஆரம்பிக்கலாம். இதே பிஸ்னஸை நீங்கள் ஒரு டைமுக்கு மேலே பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என்னென்னா, அதில் மேலே இன்ட்ரெஸ்ட் ஆகி இன்ட்ரெஸ்ட் ஆகி நீங்கள் பெரிய லெவலில் வளரும்போது இந்த குறை சொன்னவங்க யாருமே உங்கள் முன்னாடி நிற்க மாட்டாங்க, பேசவும் முடியாது. ஸோ ஒரு தொழில் அப்படின்னா அதை பற்றி உங்களுக்கு ஃபுல் நாலேஜ் இருக்கணும். அது யார் இல்லைனாலும் நீங்கள் பண்ண முடியணும். அது அதிகபட்ச இஎம்ஐ இல்லாமல், அதிகபட்ச காசு இல்லாமல், அதை எவ்வளோக்கு எவ்வளோ லோ பட்ஜெட்டில் வாங்கணும் அப்படி ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அப்டேட் தான் வந்து அடுத்தடுத்த லெவல் வேறு லெவலில் போயிட்டு இருக்கணும். ஒரு மொபைல் வாங்குகிறோம், அதனுடைய அப்டேட்டை கொடுத்துட்டே போகிற மாதிரி ஒரு தொழிலை பண்ணுறோம், அதை அப்டேட்டை கொடுத்துட்டே போகணும். வருஷா வருஷம் கொடுத்துட்டு போகணும். பன்னெண்டு மாதம் அந்த தொழிலை நம்ம பண்ணுறோம். அதாவது பன்னெண்டு மாதத்தில் அந்த தொழிலினுடைய க்ரோத் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த நியூ இயரில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதனுடைய ஓரியன்டாக அதனுடைய சார்ந்த தொழிலாக இன்னொரு தடவை நம்ம அப்படியே டெவலப் பண்ணுறோம். ஒரு கடைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல்ல வந்து இடங்கள், அதனுடைய பார்வை, விளம்பரம், லுக்கிங் இது கண்டிப்பாக இருந்தால் தான் நூற்றுக்கு நூறு சதமானம் அந்த தொழிலானது பெரிய லெவலில் வளரும், சக்ஸஸ் ஆகும். அதனால் எந்த ஒரு தொழில் பண்ணாலுமே நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, அதை லுக்கிங்கை வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அந்த லுக்கிங் மாற மாற நமக்கே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், ஒரு லுக்கிங்கு, அதாவது நமக்கே ஒரு ஹாப்பினஸ் எல்லாமே இருக்கும். ஸோ என்னுடைய கடை அப்படி தான் நான் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிய போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கக்கூடிய தருணம் வந்துருச்சு. இன்னும் ஒரு மூணு நாலு நாளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும். So mobile, T V, home appliances, அப்புறம் கிட்ஸு சரி பண்ணுறது, அப்புறம் ஹோம் தேட்டர், பலரதப்பட்டதை எல்லாத்தையும் நான் ரிப்பேர் பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன், ரிப்பேர் பார்த்துட்டு இருக்கேன். எல்லா தொழிலையும் கை வச்சுட்ருக்கேன். வெல்டிங் ஒர்க் போவேன், சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டேன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளம்பிங் பண்ணிகிட்ருக்கேன், ஒயரிங் பண்ணிகிட்ருக்கேன். எனக்குன்னு தெரியாத விஷயங்கள் மேக்ஸிமம் இல்லைனாலும் அதை நான் தெரிஞ்சுக்கிட்டு அதை ட்ரை பண்ணி செய்யணும்னு நினைப்பேன். ஏன்னா எல்லாருக்குமே எல்லாம் தெரியாது. தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை நான் நெட்டில் சர்ச் பண்ணுவேனோ இல்லை தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்பனோ ஏதோ ஒன்று பண்ணி அதை நான் வந்து ஒரு எனக்கு தேவையானதை நான் செஞ்சுக்கிட்டு மற்றபடி என்னுடைய தொழிலில் நான் பர்ஃபெக்டாக இருக்குன்னு நினைப்பேன். எனக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு என்னுடைய சொந்த விஷயங்களுக்காக நான் அதை செஞ்சுப்பேன். ஸோ இதுதான். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே மனம் தளராமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடி எடுத்து வச்சு அதில் என்ன குறைகள் இருக்குது, என்ன நிறைகள் நம்ம நிவர்த்தி பண்ணோம், அதில் ஏன் நமக்கு வந்து லாஸ் ஆகுது அப்படிங்கிற எல்லா விஷயமும் நீங்கள் ஆராய்ஞ்சு பார்க்கணும். இல்லைனா எனக்கு நீங்கள் கால் பண்ணாலும் நான் அந்த பிஸ்னஸ் லெவலில் ஏன் லாஸ் ஆகுது, என்ன பண்ணணும், எது பண்ணணும்னு என்னால் முடிஞ்ச வரையும் ஐடியா கொடுக்குறேன். இல்லாட்டி போனால் நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் புக்கோ இல்லை ஒரு பிஸ்னஸ் மேனோ அவங்கள்ட்ட ஐடியா கேட்டு நீங்கள் பண்ணலாம். அந்த ஐடியாவை நீங்கள் அப்படியே முழுசாக ஃபாலோ பண்ணலாம். அதில் உங்களுக்கு எது தேவையோ அதை எடுத்துகிட்டு பண்ணலாம். அதனால் எப்பயுமே ஒரு பாசிட்டிவாக பேசுகிற ஃப்ரெண்டு கூட பழக்கம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு அப்படி அவங்க நெகட்டிவாக பேசுகிறாங்கன்னா அவங்கள்ட்ட அந்த பாசிட்டிவாக பேசுகிற விஷயங்களை விட்டுருங்க. உங்களுக்கு கண்ணாடி முன்னாடி நீங்கள் போய் நின்று பேசிக்கிட்டு அதில் என்ன குறைகள் இருக்குது அப்படிங்கிறது. என்றைக்குமே நமக்கு வந்து வாடிக்கையாளர்கள் கஸ்டமர் தான் நமக்கு வந்து நம்மளை வாழ்க்கையில் முன்னேற்றி விடுறவங்க, நமக்கு வந்து எல்லா விதமான ஹெல்ப்பும் பண்ணுறவங்க அவங்க தான். ஸோ அவங்கள்ட்ட நம்ம நல்ல முறையில் அணுகுமுறையில் நல்லது பண்ணணும். அப்பப்போ சின்ன சின்ன கஸ்டமர் நம்ம எவ்வளோ தான் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தாலும் சரியில்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதுக்காக நம்ம மனவேதனை நான் நிறைய பட்டிருக்கேன், நீங்களும் பட்டிருப்பீங்க. ஏன்னா நம்ம ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா பண்ணுறோம் அப்படின்னா அதுக்குண்டான மனவேதனை கொடுத்தாங்கன்னா நம்மளால் அதை தாங்க முடியாது. ஸோ அது இருக்க தான் செய்யும் லைஃப்பில், எதுவுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் யாராலையும் கொடுக்க முடியாது. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு அடுத்தது நீங்கள் என்ன பண்ணுங்கிறத உங்கள் லைனை நோக்கி ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸோ எல்லாருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு இனிய அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். என்னுடைய R K V electrical and electronics, R K V electronics and mobile YouTube channel வழியாக உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றியவும், என்னுடைய சேனல் பார்க்குற எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றியும், என்னுடைய சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றியும், இனி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய மோட்டிவேஷன் ஸ்பீச்சை அவங்களுக்காக எப்பயாவது ஒரு டைம் நான் கொடுத்து உங்களை பூஸ்டப் பண்ணணும்னு நினைக்கிறேன். பூஸ்டப் பண்ணுவேன். எது பண்ணினாலுமே பெஸ்ட்டாக பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வேலை தேடி போய் முப்பதாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறத காட்டிலும் சொந்த தொழில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. லைஃப் லாங் வரையும் அது நமக்கு கை கொடுக்கும். சொந்த தொழில் எல்லாருமே பண்ணுங்கள். சொந்தமாக தொழிலை முதல்ல வளர்த்துங்க. சொந்தமாக தொழிலை தெரிஞ்சுக்கிங்க. சொந்த தொழில் இருந்ததுன்னா அதை விடாதீங்க. யாராவது ஒருத்தர் வீட்டில் அதை ஃபாலோ பண்ணி கரெக்டாக பண்ணுங்க. சொந்த தொழில் பண்ணும் அனைவரும் பெரிய தொழிலதிபராக ஆக வேண்டுங்கிறது என்னுடைய ஆசை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் வந்துட்டு என்னென்னா, இப்போ என்னுடைய கடை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாக ஆரம்பித்தேன். நீங்களே பாருங்கள். அப்படியே இது வந்து மொபைல் சர்வீஸ் பண்ணுற இடம். இது வந்து எலக்ட்ரானிக்ஸு. இப்போ வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் இப்போ ஜெராக்ஸு ப்ரௌசிங் சென்டர் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வரவு என்னென்னா டிஷர்ட்டு வந்து பிரிண்டிங் பண்ணுறது. நம்ம காப்பி கப்பில் வந்து பிரிண்டிங் கொடுக்குற கிஃப்டிங் ஐட்டம் எல்லாம் போடுறதுக்கு மிஷின் வர வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி தான் வந்திருக்கு. இதை வச்சு தான் வீடியோ போடலான்னு நினச்சேன். அப்புறம் எல்இடி டிவிலாம் நம்ம வந்து புதுசாக வாங்கி கொடுத்துட்ருக்கோம், சர்வீஸும் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இதுதான் நம்ம கடையினுடைய லுக்கிங்கு. கூடுமான வரையும் ஓரளவுக்கு எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் நிறைய ஆல்ட்ரேஷன்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ thank you வாட்சிங் my YouTube channel. உங்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய புதிய முயற்சியானது வெற்றி பெறணும், புதிய தொழிலானது நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாரும் நீங்கள் நினச்சிக்கிங்க. நான் உங்களுடைய தொழில் எல்லாம் நல்லா, எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாமே எல்லாம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். கற்பகவிநாயகர் துணையோட, நம்மளுடைய தெய்வங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய துணையோடு எல்லாம் நல்லா இருப்போம். நன்றி, வணக்கம். ரெண்டாயிரத்தி புது இருபது இருபத்தி நான்காம் ஆண்டில் அடியெடுத்து புதிய தொழிலை நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அது மாதிரி நீங்களும் ஏதாவது அப்டேட் பண்ணணுங்கிறது என்னுடைய ஆசை. ரெண்டாயிரத்தி புது வரவுக்கான எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்லிக்கிட்டு எல்லாரும் என்னை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you so much.